அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு பதிவு, நவராத்திரி ஆரம்பிச்சாச்சுங்க. நவராத்திரி எங்களால் கொலு வச்சுலாம் வழிபாடு செய்ய முடியாதுங்க, அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க எப்படி எளிமையாக வீட்டில் வழிபாடு செய்யலாம், என்னைக்கு ஆரம்பிக்கணும், எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பற்றின முழு தகவலை இந்த பதிவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். நவராத்திரியானது 3ஆம் தேதி, அக்டோபர் 3ஆம் தேதி தொடங்குதுங்க. 9 நாட்கள் நம்ம பூஜை செய்யணும். அதுக்கு உங்களால் கொலு பொம்மைகள் வைக்க முடியும் அப்படின்னா ஒரு 3 படியோ 5 படியோ 11 படியோ உங்களால் எத்தனை படிகள் வைத்து எவ்வளவு பொம்மை வாங்க முடியுமோ அத்தனை பொம்மைகள் வாங்கி மண்ணால் செய்யப்பட்ட பொம்மைகள் தான் வைக்கணுங்க. அது வச்சு உங்களால் வழிபாடு செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் செய்யலாம். அதே போல் இந்த கொலு பொம்மை வருஷ வருஷம் நீங்கள் வைக்கணும். இப்போ தான் முதல் முறையாக வைக்கிறீங்க அப்படின்னா ஒவ்வொரு வருடமும் நீங்கள் வைக்கணும். உங்களால் ஒவ்வொரு வருஷமும் வைக்க முடியும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கொலு பொம்மைகள் வச்சு நெய்வேத்தியங்கள் வச்சு உங்கள் வீட்டுக்கு வருபவருக்கு நீங்கள் தாம்பூல பைகள் கொடுக்கலாங்க. இந்த மாதிரி கொலு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க செய்யலாம். இல்லை கொலு பொம்மையெல்லாம் வைக்க முடியாது, இந்த வருஷம் எங்களால் செய்ய முடியும், அடுத்த வருஷம் செய்ய முடியுமா செய்ய முடியாதா அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியல அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே பட வேணாம். அதுக்கு ஒரே ஒரு வழி அகண்ட தீபம். அகண்ட தீபம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா நான் படத்தில் காமிச்சிருக்கேன். ஒரு பெரிய விளக்கு, அந்த விளக்கில் நல்ல புது விளக்காக இருந்துச்சுன்னா பரவாயில்லைங்க. இல்லை வருஷம் வருஷம் நீங்கள் அதை தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சு உங்களால் என்ன முடியுமோ நெய் தீபமோ இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் விட்டு நல்ல ஒரு பெரிய திரியாக போட்டுக்கோங்க. நான் படத்தில் காட்டுறேன். அந்த மாதிரி பெரிய திரியை போட்டு நீங்கள் ஏற்றிருங்க. இப்போ 3ஆம் தேதி நீங்கள் வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா மாலை 6 மணிக்கு மேலே கூட நீங்கள் செய்யலாம். 6 மணிக்கு மேலே நல்ல பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த அகண்ட தீபத்தை அடியில் ஒரு தட்டு வச்சு அரிசி பரப்பி அதன் மேலே இந்த விளக்கு வச்சு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் விட்டு பெரிய திரியாக போட்டு ஏற்றி வச்சுடுங்க. ஏற்றி வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா அதை அப்படியே விட்டுறணும், ஓரமாக வச்சுடுங்க. அந்த தீபம் வந்து 10 நாட்களும் அணைய விடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ திரி தீருது அப்படின்னா என்ன பண்ணால் அந்த திரி தீரும் பொழுதே இன்னொரு திரியை அப்படியே உள்ளே இன்சர்ட் பண்ணி ஆல்ரெடி எரிஞ்ச திரியை நீங்கள் எடுத்துருங்க. இதே போல் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு திரியை மாற்றிருங்க. அதே போல் இப்போ 10 நாட்களுக்குள்ளே நம்மளுடைய தீபம் அணைஞ்சிருது, அப்போ நம்ம அம்பாள் வந்து நம்மளுடைய வழிபாடை ஏற்றுக்கலையா அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. அணைஞ்சிருச்சு அப்படின்னாலும் திரும்ப ஏற்றுங்க. 10 நாட்களும் அந்த தீபம் வந்து எரியறது ரொம்ப விசேஷம். அதாவது நம்மளால் கொலு வச்சு வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க அகண்ட தீபம் நீங்கள் வழிபாடு செய்யலாம். இப்போ அகண்ட தீபமும் உங்களால் ஏற்ற முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க மூணாவதாக ஆப்ஷன் என்ன அப்படின்னா கலசம் வச்சு வழிபாடு செய்யணும். அதாவது கலசம் நீர் கலசமாக வைக்கலாம், இல்லைன்னா அரிசி கலசமாக வைக்கலாம். கலசம் வச்சு அதில் வந்து நம்ம அம்பாளை பாவிச்சு நம்ம வந்து அர்ச்சனை, குங்கும அர்ச்சனை, இல்லை அப்படின்னா அரிசியில் அர்ச்சனை, அது போல் நாணய அர்ச்சனை எது வேணாலும் செய்யலாம். செஞ்சு அபிராமி அந்தாதி, அதாவது அபிராமி அந்தாதியோட 100 பாடல் உங்களால் பாராயணம் பண்ண முடியும் அப்படின்னா பாராயணம் பண்ணலாம். இல்லை ஒவ்வொரு நாளைக்கும் 10 10 பாட்டு பாராயணம் பண்ணி 10வது நாள் 100 பாடல்களை நீங்கள் நிறைவு செய்யலாம். அடுத்தது கலசமும் எங்களால் வச்சு வழிபாடு செய்ய முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு அம்பாள் படம் இருக்கா, அம்பாள் படம், அம்பாள் விக்கிரகம் இருக்கா அப்படின்னா தினமும் அம்பாளுக்கு 3 இல்லைன்னா 5 பொருட்களால் அபிஷேகம் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா படத்துக்கு மஞ்சள் குங்குமம் பொட்டு இருக்குது அப்படின்னா போட்டு வச்சுட்டு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். 108 போற்றிகள் சொல்லலாம், அபிராமி அந்தாதி படிக்கலாம். இப்போது நம்ம இதில் நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னா கலசம் வச்சு வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க வைக்கலாம். கலசமும் வைக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க படம் வச்சு வழிபாடு செய்யலாம். 4 வழிபாடு முறை இருக்குது. அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்கிறது ரொம்ப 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 சிறப்பு. ஏன்னா 10 நாட்களுமே நம்ம அந்த தீபத்தை அதாவது அணைய வைக்காமல் நம்ம வந்து வீட்டில் வந்து ஜோதி எரியும் 10 நாட்களுமே. அதனால் அகண்ட தீபம் ஏற்ற முடியும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் ஏற்றுங்க. ஒவ்வொரு நாட்களும் எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பற்றி நான் பார்க்கலாம். ஒவ்வொரு நாட்களும், அதாவது 3ஆம் தேதி கொலு வைக்க தொடங்குறவங்க அப்படின்னா காலை நேரத்தில் 10:30லேருந்து 12 மணிக்குள்ளே கொலுவெலாம் வச்சுடுங்க. வச்சுட்டு காலை நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுடுங்க. மாலை 6 மணிக்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து அர்ச்சனை ஏதாவது செய்யலாம். 108 போற்றி செஞ்சு அபிராமி அந்தாதி பாடி அது போல் நீங்கள் செய்யலாம். அடுத்தது ரெண்டாவது நாள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அதே போல் காலை நேரத்தில் ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு மாலை நேரத்தில் அர்ச்சனை செய்து அபிராமி அந்தாதி பாடலாம். இந்த மாதிரி 9 நாட்களுமே நீங்கள் பண்ணலாம். பண்ணி முடித்ததுக்கப்புறம் தினந்தோறும் அம்பாளுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு நைவேத்தியம், சுண்டல், பொங்கல், பாயாசம் அது போல் செய்யலாம். கொலு வச்சு வழிபாடு செய்கிறவங்களும் இதே ஃபாலோ பண்ணிக்கலாம். படம் வச்சு கலசம் வச்சு அகண்ட தீபம் வைக்கிறவங்களும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல் யாராவது ஒருத்தருக்கு அன்னதானம் வாங்கி கொடுங்க, அது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. 3ஆம் தேதி கொலு வச்சு வழிபாடு செய்கிறோம் அப்படின்னு நினைக்கிறவங்க வச்சு செய்யுங்க. இல்லை அப்படின்னா கடைசி 3 நாட்களாவது கொலு வச்சு நீங்கள் வழிபாடு செய்யலாம். இது போல் பதிவுகளை பார்க்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.